புதுக்குடியிருப்பு மன்னாகண்டல் வசந்தபுரம் பகுதியில் வசிக்கும் தியாகராசா திவாகரன், தியாகராசா திலீப், பெரியசாமி சுயிதரன் ஆகியோர் நீண்ட காலமாக பல சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர்கள் கசிப்பு உற்பத்தி செய்தல், மண் கடத்தலில் ஈடுபடுதல், மரங்களை வெட்டுதல், மக்களின் காணிகளை அபகரித்தல், விற்பனை செய்தல் போன்ற சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி விளையாட்டு கழகத்தினுடைய தலைவர், செயலாளர் போன்ற பதவிகளை வகித்து அந்த கழகங்களினுடைய பணத்தினை எடுத்து தமது தேவைகளுக்கு பயன்படுத்தி வருவதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதேவேளை இது தொடர்பாக கேட்க செல்லும் நபர்களிடம் அடாவடித்தனம் செய்தல், தாக்குதல் நடாத்துதல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் இது தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசில் முறைப்பாடு செய்தால் ஐந்து மணிக்கு பின்னர் இரவு வேளையில் வர முடியாது, வீதிகளில் யானை நிற்கும், தங்களை யானை அடித்துவிடும் என்று கூறி எந்தவித சட்ட நடவடிக்கைகளும் மேற்கொள்வதில்லை என்றும் குறிப்பிடப்படுகின்றது. அத்துடன் குறித்த சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் நபர்களிடம் புதுக்குடியிருப்பு போலீசார் லஞ்சம் பெற்றுவிட்டு அவர்கள் செய்யும் மடாவடித்தனம் சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு துணை போவது மட்டுமின்றி அவர்களுக்கு பக்கசார்பாக செயற்பட்டு அப்பாவி மக்கள் மீது பொய்யாக குற்றச்சாட்டை முன்வைத்து வழக்கு தாக்கல் செய்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புதுக்குடியிருப்பு போலீசாரின் பல மோசடிகள், குற்ற செயல்கள் மிக விரைவில் ஆதாரங்களுடன் வெளியிடப்படும். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இது ஓர் தனியார் ஊடகமாகும்.